அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீர்வதற்கு இதை விட ஒரு சுலபமான பரிகாரம் வந்து இருக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சு கை மேல் பலன் கிடச்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு சஷ்டி திதியோடு சேர்ந்து வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட பொருள் நமக்கு கிடச்சிச்சின்னாவே போதும், அதை வச்சு நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றிக்கலான்னு சொல்லி நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து வச்சு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பத்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. நான் முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம் அப்படின்னுட்டு. அதுலேயும் இந்த தேய்பிறை சஷ்டியானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளை எல்லாம் நம்மிடமிருந்து நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சஷ்டி திதியானது இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை ஏழு மணி ஆறு நிமிடம் அப்படிங்கும்போது முடியுது. பொதுவாக சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து நிறைய பேர் வந்து வழிபாடு செய்வீங்க, விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்வீங்க. ஒரு சிலர் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்க, ஒரு சிலர் சும்மா முருகப்பெருமானுடைய விளக்குன்னு ஓம் விளக்கு இருக்கு இல்லையா, அதை மட்டுமாவது நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்வீங்க. இது மாதிரி நீங்கள் ரெகுலராக சஷ்டி திதி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் வந்து தாராளமாக பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்திலே சஷ்டி திதியானது தொடங்கிடுச்சு, சரிங்களா? அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இப்போவே செய்கிறதுனா கூட தாராளமாக செய்யலாம். இல்லைங்க, நாங்கள் மாலை நேரம் வெற்றிலை தீபமெல்லாம் ஏற்றுவோம், வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சு பிரசாதம் வச்சு தான் சஷ்டி திதியை வந்து வழிபாடு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த டைம்லேயே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. திங்கட்கிழமை ராகு காலம் காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. யமகண்டம் மட்டும் நமக்கு பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வீங்கன்னா சாயந்தரம் அந்த நேரத்துலேயே இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இல்லைங்க அந்த மாதிரியெல்லாம் ஏற்றி வைக்கிற அளவுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த ரா யமகண்ட நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே அப்படிங்கிறது தான் வந்து அருணகிரிநாதருடைய வாக்கு. முருகப்பெருமானுடைய பெயரை சொன்னாலே நம்மளுடைய வினைகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி நன்மைகள் தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு வீட்டிலேயே இப்போ நம்ம வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் கவலைங்கிறது இருக்க தான் செய்யும். சில பேருடைய வாழ்க்கையில் அளவில்லாத கஷ்டங்களையும் தடைகளையும் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி தீராத கஷ்டத்தில் தவிக்கிறவங்க, அதாவது ஒரு க வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிறாங்க, நம்மளுக்கு ஒரு கட்டுமரம் கிடச்சா போதுமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க பாருங்கள். அந்த மாதிரி கட்டுமரமாக நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து நமக்கு கை கொடுப்பாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது எங்களோட பிரச்சனை தீரத்துக்கு ஏதாவது வழி கிடைக்காதா அப்படின்னு திண்டாடிட்டு இருப்பவங்களுக்கு கூட கை கொடுக்கும் அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நான் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய ஒரு மந்திரத்தையும் அது கூடவே ஒரு எளிமையான பரிகாரத்தையும் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி மனதார விநாயகர் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு காணிக்கை அப்படிங்கிறது முன்னாடியே எடுத்து முடிஞ்சு வைக்கிறது நல்லது. அதனால் ஒரு ஒரு ரூபாய் எடுத்து நீங்கள் முருகப்பெருமான் படம் இருந்துச்சுன்னா அவருடைய பாதத்தில் வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு முடிச்ச மாதிரி போட்டுட்டு கூட நீங்கள் அவருடைய பாதத்தில் வச்சுட்டு இதை வந்து நான் உங்கள் கோயிலில் காணிக்கை செலுத்துறேன்னு வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கனாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, நம் சொல்கிற பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் கொஞ்சம் வந்து விபூதி வந்து போட்டுக்கோங்க. அதாவது திருநீர் இருக்குது இல்லையா, அது வந்து போட்டுக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு கூட இல்லை, ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறதையே கூட நீங்கள் பயன்படுத்துறதுனா தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். இப்போது இந்த விபூதியை வந்து தட்டத்தில் போட்டுட்டு நல்லா வந்து தட்டு தட்டுனிங்கன்னா அது நல்லா ஃப்ளாட்டாக அந்த திருநீரை அந்த பிளேட்டில் வந்து ஒட்டிக்கும். அதன் பிறகு உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம இந்த ஒரு வரி மந்திரத்தை அந்த விபூதியில் வந்து எழுதுங்க. அப்படியே கொஞ்சம் நீங்கள் மடித்து எழுதினாலும் சரி, அதாவது ஓம் நமோ குமாராய நமங்கிறது இப்படி கீழே மடித்து எழுதுனீங்கனாலும் சரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிருங்க. எழுதி முடித்த பிறகு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் அப்படியே சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்குக்கு நீங்கள் நிலக்கடலை, கொண்டக்கடலை, இல்லை ருத்ராட்ச மாலை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அது இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நூற்றி எட்டு முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி சொல்லி முடித்த பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே அந்த விபூதி, அதை வந்துட்டு கொஞ்சம் எடுத்து உங்கள் நெத்தியில் பூசிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் ஒரு டப்பாவில் அதை போட்டு வச்சு பூஜை அறையிலேயே வச்சுருங்க. இப்போ தினந்தோறுமே எல்லாருமே குளிச்சுட்டு கணவர் குழந்தைங்க எல்லாருமே விபூதி எடுத்து வச்சுக்குவாங்க இல்லையா? அப்போது அவங்க வச்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம புதுசாக இந்த மாதிரி மந்திரம் எழுதி பயன்படுத்தின இந்த விபூதியை வந்து கொடுங்க. இந்த திருநீரை நம்ம தினமும் நெத்தியில் வச்சுக்கிறதன் மூலமாக நம்மளுடைய துன்பம் மட்டும் இல்லைங்க, தலைவிதியே மாறும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாள், கிருத்திகை நாள், சஷ்டி திதின்னு எல்லா நாள்லையுமே வந்துட்டு செய்யலாம். இருந்தாலும் இன்றைக்கி நாம் இந்த திருநீற்று பரிகாரத்தை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் தான். அதான் சாம்பல் அணிந்தவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. திருநீருங்கிறது என்ன, சாம்பல் தானே. அதனால் இன்றைக்கி சிவபெருமானுக்குரிய நாளில் இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த திருநீற்று பரிகாரம் உங்களுடைய தலைவிதியே வந்து மாற்றும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.